அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் ஆறாம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, தசமி திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். ஃபஸ்ட் திங் என்னென்னா, இந்த நாள் வந்து புனர்பூச நட்சத்திரம்னா குருவுடைய நட்சத்திரம். ஆனால் குரு இன்றைய நாள் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ என்ன அமேசிங் டே அப்படின்னு தான் சொல்லலாம். குரு சுக்கிரன் ரெண்டுமே பகை கிரகங்களாக இருந்தாலும் இரண்டுமே சுப கிரகங்கள். Guru is hundred percent, Sukran is eighty percent. So one hundred plus eighty இந்த காம்பினேஷன்லாம் ஓடுது. So positivity is more today for everyone. எல்லாருக்குமே நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள், அப்படி தான் எடுத்துக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். குழந்தைகளை சந்தோஷமாக பார்த்துக்கிறது. யாரெல்லாம் வந்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு வேலைகள் இருக்கீங்களோ, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்குமே அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் மட்டுமே காதுக்கு கேட்கும், இன்பமான விஷயங்கள் அதுதான் இன்றைய நாள் நீங்களும் சொல்லுவீங்க. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னு. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம் வாங்குவீங்க, தங்கமாக பேசுவீங்க, ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த நாள் எல்லாத்துலேயுமே திருப்தி, மேன்மை அதிகரிக்கக்கூடிய, வருமானம் வரக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு, குழந்தைகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தைகள் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, இவாளுக்கு அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். விவசாயிகளுக்கு இந்த நாள் பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை ஏற்படும். மஞ்சள் விவசாயிகளுக்கு அற்புதமான வாழ்வு. இந்த நாள் நினைச்சது எல்லாமே சிறப்பான வெற்றி கொடுக்கக்கூடிய, பணமாக மாற்றக்கூடிய அருமையான நாள். உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், அட்வான்ஸ் கொடுப்பீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்வீங்க. குழந்தைகள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கோமேதகம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகள் படிப்புக்காக, வண்டி வாகனங்களுக்காக, இன்ஃபர்மேஷன் சம்பந்தப்பட்டது, அதுக்காக இந்த நாள் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேர் இந்த நாள் மௌன விரதம் இருக்கும் பொழுது உங்க எண்ணங்கள்ல மொபைல்லையோ ஃபோன்லையோ பேசாமல் தற்காத்து கொள்வது திருஷ்டிஸ்தானத்தை பரிகாரம் செய்யும் அப்படிங்கிறதா உண்மை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் வந்து முக்கியமான டாக்குமெண்ட் காணாமல் போச்சுன்னு உட்காந்து தேடிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒன்று லைசன்ஸாக சரி, ஏதோ வீட்டு அக்ரிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ஆஃபீஸ் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கௌரவமான விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுறது, இதுதான் ஓடும். அதனால் இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இந்த நாளில் வந்து நினைச்சதெல்லாம் கை கூடும், லாபங்கள் நிறையா வரும், எடுத்த காரியங்கள் அத்தனையுமே சக்ஸஸ் கொடுக்கும், எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே ஒரு அமேசிங்கான நாள். இந்த நாள் எல்லாத்துலேயுமே லாபங்கள் மிக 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 அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். குரு சுக்கிரன் சேர்ந்தா that's called த கோடீஸ்வர யோகம். நினைத்தது எல்லாமே சந்தோஷமாக மகிழக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய நாள். சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு, பட்டை கலப்புது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் நினைத்தது எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும். யாரெல்லாம் வந்து டேட்டா அனலிட்டிக்ஸில் இருக்கீங்களோ, எழுத்தாளர்களாக இருக்கீங்களோ, பேச்சாளர்களாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி துறைகளில் கௌரவமான பணிகளில் இருக்கீங்களோ, விற்பனை துறைகளில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கும். இவங்களுக்கு நல்லா இருக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. And people who are into H R பயங்கரமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பயங்கர ஏற்றத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முழுக்க முழுக்க வேலைகள் இருப்பீங்க. ரொம்ப அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். தொழில் வேலை அந்தஸ்துகளில் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறக்கூடிய நாள். மனோ வாச்சா கர்மா எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரே விஷயத்துல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி அடிப்பீங்க. குருமார்கள் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கிறது, மன அந்யோன்யம் இருப்பது, எல்லாத்துலேயுமே வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, தான தர்மங்கள் நிறையா செய்யக்கூடிய, நிறைய கன்னி கம்யூனிகேஷன், நல்ல வார்த்தைகள், நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். பொதுவாகவே அஜீரண கோளாறுகள், முக்கியமான விஷயத்த சொல்லக்கூடாத ஒன்று சொல்ல சொல்லி யாரோ ஒருத்தர் டார்ச்சர் பண்றது. ரெண்டாவது, குழந்தைகள் கிட்ட ரொம்ப கண்டிப்பாக நடந்து கொள்வது, குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், விவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள். மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி சிறப்பா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜேந்திர சுவாமிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காஷாய நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாள். கல்யாணம் நடக்குங்க. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அத்தனை பேருக்கு இந்த நாள் கல்யாணம் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா அந்த மாதிரி பையனையோ பொண்ணையோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்ப்பீங்க. திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அது நடக்கும். யதார்த்தமாக பல காரியங்கள் நீங்கள் சக்ஸஸ் கொடுப்பீங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த நாள் வாழ்க்கை துணையோட சந்தோஷமாக இருக்கிறது, குழந்தைகளை நல்லா பாராட்டுவது, அத்தனை பேருக்குடையுமே ஒரு நல்ல அந்யோன்யத்தை பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். So basically it is a wonderful day அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து உணவகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, மேனேஜ்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஃபினான்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப ரூல்ஸ் பேசுவீங்க இன்றைய நாள். இது இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு பத்து பேரை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, அதுதான் இன்றைய நாளுடைய கொஞ்சம் முக்கியமான சூக்ஷ்மம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நினைச்சது எல்லாமே சம்பிராப்தம், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், தான தர்மங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், புக்கு படிக்கிறது, தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கிறது, குடுக்கல் வாங்கல்ல சக்சஸ் கொடுக்கறது, ஒரு மனோ மனசு வந்து ரொம்ப அதாவது ஆன்மீகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு கொடுக்கறது, எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரியே நடக்கும். அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்கு சூப்பராக இருக்குது. சூப்பராக எக்ஸாம்ஸ் எழுத போறீங்க, நல்ல மார்க் வாங்க போறீங்க. ஆசிரியர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. யாரெல்லாம் பேங்க்ல வேலை செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக அத்தனை பேருக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப கௌரவமான விஷயங்கள் வரும். இன்னொன்று தர்மமான பணம் வரும். யாரையும் டிஸ்டர்ப் பண்ணி அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பணம் இன்றைய நாள் ஏற்படும் சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன், மறந்துடக்கூடாது. அனைவருக்கும் இன்றைய நாள் யாருக்கெல்லாம் பேசிக்கலாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.